பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போராட்ட அறிவிப்புக்கும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டதற்கு தொடர்பு இல்லை என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ஆனால் இருபத்தையாயிரம் ஏக்கர் நிலம் இதனால் பயன்பெறக்கூடியது. அந்த நிலம் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துவிடும். நிலத்தடி நீரை செறிவூட்டுகின்ற திட்டம் இந்த திட்டம். ஆனால் குளங்களிலே விவசாயத்துக்கு பயன்படுவது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் குடிநீருக்கும் நிலத்தடி நீரை கொடுக்கக்கூடிய திட்டம் இந்த திட்டம். அதனால்தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்திற்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து இதை வேகப்படுத்த வேண்டும் என்று வேகப்படுத்தி இன்றைய தினம் அதை திறந்து வைத்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபதிலேயே கண்டிப்பாக அதை துவக்கிய அதிமுக அரசுக்கும் அப்போதைய முதலமைச்சருக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் வெகு விரைவில் இதை துவக்கலாம் என்று இருபத்தி ரெண்டு ஏழு அன்றே முதலமைச்சர் இடத்திலே சொல்லியிருக்கிறார். இருபத்தி ரெண்டு ஏழு அன்று தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சர் சொல்லுகிறார். பாரதிய ஜனதா கட்சியிலே அண்ணாமலை என்றைக்கு இதை சொல்லுகிறார்? மூன்று எட்டு அன்று. அவர் சொல்லியதற்கும் இந்த திறப்பு விழாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் நேரடி சாட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.